நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகைகளின் பொழுது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். தமிழகத்தில் உள்ள புனித தேவாலயங்களில் ஒன்று வேளாங்கண்ணி. இந்த கோவில் நாகப்பட்டினத்தில் உள்ளது. இங்கு அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் உலக பிரசித்தி பெற்றதாகும். இந்த தேவாலயத்தில் வருடந்தோறும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் நடப்பாண்டில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவிழா நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக அன்றைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கி அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அதன்படி கீழ்வேலூர் வட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை வழங்கி ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய கீழ்வேலூர் வட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.